iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நம்முடைய அருகில் பாரம்பரிய சித்த வைத்தியர் கார்த்திகேயன் சார் இருக்காரு. கார்த்திகேயன் சார் கிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். சார், நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பேரலைஸ் வந்து பக்கவாதம் வந்து நிறைய துன்பங்களை அனுபவிக்கிறாங்க. அவங்களோட வேலையை அவங்கள செய்ய முடிறதில்லை. பல வருஷங்களாக குணமாகாத பேரலைஸும் பார்த்தா இருக்குது. படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களும் இருக்காங்க, இல்லை உட்காந்த இடத்துல பெருசாக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லைன்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. இதுக்கு சித்த வைத்திய முறையில் மருந்து இருக்கான் போது அவர் சொன்னார், மகா குரு மருந்து 3 வேளை 3 நாள் 3 வேளை எடுத்தால் போதும், மிகப்பெரிய மாற்றம் வரும். அதோடு சேர்த்து ஒரு சில மண்டலங்கள் சரியான முறையில் மருந்து கொடுத்தா கண்டிப்பாக இது சரி பண்ணிட முடியும் அப்படின்னாரு. எப்படி சாத்தியம்? வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
கார்த்திகேயன் சார், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேன்.
மகிழ்ச்சி சார். சார், இன்னைக்கு மக்கள் சார்பாக ஒரு கேள்வி. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த பக்கவாதம் வந்து கை கால் செயலிழந்து அவங்க அனுபவிக்கிற துன்பம் கண்டிப்பாக அவங்களுக்கு தான் தெரியும்.
கண்டிப்பாக
அவங்க நினைக்கிற விஷயம் என்னன்னா, என்னுடைய நிலைமை எதிரிக்கு கூட வந்துடக்கூடாது, துரோகிக்கு கூட வந்துடக்கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க.
வரக்கூடாது, கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த அளவுக்கு அந்த நோயினுடைய வீரியமும் அவங்க அனுபவிக்கிற அந்த வேதனையும் பெருசாக இருக்குது.
கண்டிப்பாங்க.
இந்த பேரலைஸ் வந்ததுனால பார்த்தீங்கன்னாக்கா நிறைய குடும்பங்களில் ஒரு சிலர் நல்லா கவனிச்சுக்கிறாங்க, ஒரு சிலர் ஏன் தான் நீ பிறந்தையோ அப்படின்னு கேட்குற அளவுக்கு அவங்க மனசை துன்புறுத்துகிற வார்த்தைகளும் ஆமாம் வர்றதா ஒரு சிலர் எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க, ஐயா ஏன் ஏன் நான் பிறந்தேன், ஏன் ஏன் எனக்கு இந்த பிரச்சனை வந்துச்சு, ஒருவேளை வராமல் நான் அப்படியே போயிட்டு இருந்தால் நல்லா இருந்திருக்குமே அப்படின்னு கேட்குற அளவுக்கு மனசை காயப்படுத்தக்கூடிய அளவுக்கு இந்த வியாதி பெருசாக இருக்குது.
சகிப்புத்தன்மை அதிகமாகிடும். ம் ம் வியாதி பெருசு.
இந்த பேரலைஸ்க்கு நான் கேட்டும்போது சொன்னீங்க, ஸ்ட்ரோக்கு சொல்லும்போது கேட்டீங்க, அதே 3 நாள் குரு மருந்து தான்ப்பா, 3 வேளை தான் கொடுப்பேன், அதுக்கப்புறம் ஒரு சில மண்டலங்கள் கொடுத்தாவே போதுமானது.
ம்
எத்தனை வருஷம் படுத்த படுக்கையாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட சூழ்நிலையில் அவங்க இருந்தாலும் சரி, மருந்துகள் மாற்றி கொடுக்கப்படும், சரியான ஆலோசனைகள் கொடுக்கப்படும், நிச்சயமாக அதை ரிவர்ஸ் பண்ண முடியும்னு அவ்வளோ நம்பிக்கையாக சொன்னீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த நம்பிக்கை நீங்கள் சொல்றதுக்கு காரணம் என்ன? ஏன் அவ்வளோ நம்பிக்கை உங்களுக்கு இந்த மருந்து மேலே?
ஐயா வணக்கம். முதல் கண் நன்றியை வந்து என்னோட கார்த்திகேயன் ஐயாவுக்கு தெரிவிச்சுக்கிறேன்.
ம்
என்னோட குருநாதர் வழியில் எங்களோட ஆராய்ச்சியின் பேரில் சில அற்புதமான மருந்துகளை கண்டறிஞ்சிருக்கோம்.
ம் ம்
அனுபவபூர்வமாக ஆராய்ச்சிகளும் பண்ணியிருக்கிறோம்.
ம்
அதன் அடிப்படையில் நாங்கள் பார்க்கும்போது இந்த வியாதி வந்து மிகவும் கொடுமையானது. எப்படின்னு கேட்டிங்கன்னா, எல்லா வியாதிக்குமே சைடு எஃபெக்ட், அதாவது விளைவுகள் வந்து சிறிதளவு சிறிதளவாக உயர்ந்து கடைசியில் ஒரு உயிரினத்தை தாக்கும், ஒரு மனிதனை தாக்கும்.
ம்
ஆனால் இந்த வியாதி மட்டும் பார்த்திங்கன்னா உடனடியாக அவனோட லைஃப் வந்து
ஒரு செகண்ட் முடிஞ்சு.
முடங்கிடும்.
இன்னைக்கு ஒரு பேஷண்ட் வந்தார்.
ம்
பாரம்பரிய சித்த வைத்தியர் எங்களுடைய குருநாதர் அரவிந்த் ஐயா கையை பிடிச்சி பதந்தார்.
ஓகே
அதுக்கப்புறம் ஒரு டாக்டர்கிட்ட பேசியிருந்தாங்க.
ஓகே,
அதுக்கப்புறம் உங்களோட கூட பேசியிருந்தாங்க.
கண்டிப்பாக.
ஒரு ஆர்கெஸ்ட்ரா நடக்குது, சவுண்ட் பாக்ஸ் நல்லா இருக்குது, இவர் கொஞ்சம் தண்ணி அடிச்சுட்டு விசில் அதுதான் சொல்ல வந்தேன், விசில் பண்ணார்.
விசில் பண்ணியிருக்காரு.
அது செகண்ட் மயங்கி விழுந்தார், பேரலைஸ் வந்துருச்சு. இப்போ அவர் படுற துன்பம் நம்ம பார்த்துருப்போம். ஆமாம், அது நம்ம ரெண்டு பேருமே கண்ணில் பார்த்தோம், டாக்டருங்களை பார்த்தாங்க.
கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
இது யாருக்கும் வந்துடக்கூடாதுன்னு தான் பேசுகிறேன்.
கண்டிப்பாங்க, கண்டிப்பாங்க. இப்போது இந்த வியாதி, அதான் நான் சொன்ன மாதிரி ஒரு மனுஷனை ஒரே நிமிஷத்தில் தாக்கிடுது.
அதுதான். ம் ம்
அவனோட லைஃப் ஸ்டைல் டோட்டலாகவே மாறிடுது. அவனோட வாழ்க்கை முறைன்றது டோட்டலாகவே அவனோட வாழ்க்கையே இழக்கப்படுது.
மாறி போகுது.
ஆமாம், நாளைக்கு கல்யாணம் இருக்குது அப்படின்னா இன்னைக்கு பேரலைஸ் வந்துருச்சுன்னா அந்த கல்யாணம்ன்றது கேள்விக்குறிதான்.
ம் ஆமாம்.
நாளைக்கு ஃப்ளைட்டுக்கு ஏற போகிறேன், நான் அமெரிக்கா போகிறேன், நான் வந்து ஒரு அவில்தார், நான் ஒரு நேவி ஆஃபீஸர் அப்படின்னாக்கா அந்த ஜாப் வந்து கேள்விக்குறி தான்.
ம்
எல்லாமே மாறிடும். இப்போ கிட்னி பிரச்சனை அப்படின்னு சொன்னால் அவங்க அதோடவே சில காலங்கள் பயணம் செய்ய முடியும், அதை வந்து கடந்து போக முடியும், சரி செஞ்சுக்கிறதுக்கான நேரமும் கிடைக்கும்.
செய்ய முடியும். சுகரோட பயணம் செய்ய முடியும், ஹார்ட் பிளாக்கோட பயணம் செய்ய முடியும். ஆமாம், மற்ற நோய்களோட பயணம் செய்யறதுக்கு ஈஸியான வழிமுறைகள் இருக்குது,
கண்டிப்பாக பண்ணலாம். அதை மறைச்சி வச்சு கூட அவங்க வைத்தியம் பண்ணி அதுலேருந்து ஓவர் கம் பண்ணி வெளியே வரலாம். ஆனால் இந்த வியாதியை பொறுத்த வரைக்கும் உடனடியாக ஃபோட்டோ பிடிச்சி காமிச்சிடும்.
வரலாம். Okay okay okay.
இதுக்கப்புறம் இவனால் செயல்பட முடியாது அப்படின்றத வெளியே உடனடியாக பிரதிபலிக்கக்கூடிய ஒரு மோசமான நரம்பியல் தாக்குதல் இது.
ம் ம் ம்
சரிங்களா? மனிதனுக்கு உங்களுக்கு நல்லாவே தெரியும், மூளையோட நரம்புகள் கிராஸாக தான் வந்து கனெக்ட் ஆகிருக்கும். வலது பக்கம் மூளை இடதுபுறமாக உள்ள உறுப்புகளோட ஜாயிண்டில் இருக்கும்.
நரம்புகள். ஆமாம், கனெக்ட் ஆயிடும்.
இடது பக்கம் மூளை வலது பக்கம் இருக்கக்கூடிய உறுப்புகளோட கனெக்டிவிட்டியில் இருக்கும். இப்படி இருக்கிற பட்சத்தில் மூளையில் இருக்கக்கூடிய சிறிய நரம்புகள், மிக மெல்லிய நரம்புகள் ஏற்கனவே அவங்க வீக்னஸாக இருக்கலாம், இல்லைன்னா அடிபட்டு ஒரு பாதி நரம்புகள் வந்து சேதமடைஞ்சு மீதி கொஞ்சம் நரம்புகளில் அவங்களுக்கு அந்த சிக்னல் போயிட்டு வந்துட்டு இருக்கலாம். இது வந்து ஒரு காலகட்டத்தில் அவங்க ஏதோ ஒரு எஃபெக்ட், ஏதோ ஒரு இது முயற்சி வந்து கொஞ்சம் அழுத்தமாக கொடுக்கும்போது முழுமையாக செயலிழந்து போய் இந்த பிரச்சனைக்குள்ளே வந்துடுவாங்க. முதல்ல இதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு ப்ரீகாஷன் மெத்தட். ஒவ்வொரு மனிதனும் அவனோட 6 அடி உடலில் இருக்கக்கூடிய பிரதானத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், மூளைக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். இது நம்ம எப்படி முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மூளையில் செயல்படக்கூடிய செயலிகள் கரெக்டாக இருக்குதான்றதை அவங்களே பரிசோதிச்சுக்கணும்.
ம்
நம்ம நினைக்கிறத பேசுகிறோமா, நம்ம தாட் ப்ராசஸ் கரெக்டாக இருக்கா, நம்ம இலக்கு ஒன்று ஃபிக்ஸ் பண்ணோம்னா அதை நம்ம அடைய முடியுதா, ஒரு விஷயத்தை நம்ம எய்ம் பண்ணி அடிக்க முடியுதா.
ம் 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 ம்
ஒரு உண்டிவால் வச்சு ஒரு கல் எடுத்து அடிக்கிறான் ஒரு குருவிக்காரன்னு வச்சுக்கோங்க, அவனோட இலக்கு வந்து கரெக்டாக சேதப்படுத்த முடியுது.
ம் ம் ம்
ஸோ இதெல்லாமே ஒரு ஒரு வகையான பயிற்சிகள் அவங்க அதை வந்து பார்க்கலாம். பென்சிலோட நுனியை எடுத்துக்கலாம். பென்சில் நல்லா ஷார்ப் பண்ணிட்டு, இல்லைன்னா ஒரு குச்சியோட நுனி, பென்சில் வந்து அற்புதமானது. அந்த பென்சிலோட நுனியை வச்சு இரு கண்களோட மத்தியில், அதாவது நம்ம நெற்றி பொட்டை நேராக நிற்க வச்சு ரெண்டு கண்ணும் ஃபோக்கஸ் பண்ணணும். இப்படி ஃபோக்கஸ் பண்ணும்போது பென்சிலோட நுனி மட்டுமே இரு கண்களுக்கும் ஒரே பிம்பமாக தெரியணும். இப்படி ஒரே பிம்பமாக தெரிஞ்சதுன்னு சொன்னால் அவர்களோட சிறுமூளையும் பெருமூளையும் இருபக்க மூளையும் கரெக்டாக வேலை செய்யுது.
சரியாக ஷார்ப்பாக இருக்குன்னு அர்த்தம்.
கரெக்டாக இருக்குது, கரெக்டான கமாண்டிங் பவரில் இருக்குது.
இப்படி இருக்கிறது அது கரெக்டாக ஒன்றா தெரியுற மாதிரி இருக்கணும்.
ஆமாம், ஒரே ஒரு பிம்பமாக தெரியணும்.
ஆமாம், டபுளாக தெரியுற மாதிரி, ட்ரிபிளாக தெரியுற மாதிரி, வெவ்வேறு தெரியுற மாதிரி.
ரெண்டாக தெரிஞ்சதுன்னு சொன்னாவே கண்டிப்பாக ஒரு மூளையோட செயல்பாடு அந்த கண்களால் கிடைக்கக்கூடிய அந்த பெருக்கியின் மூலமாக வேறுபட்டிருக்குது.
அவ்வளோ கரெக்டாக இப்படி பார்க்கணும். இப்படி பார்க்கும்போது அது ஒன்றா தெரியணும்.
ஆமாம் ஆமாம்,
ரெண்டாக தெரியுது, மூணாக தெரியுது, பர்ரா தெரியுது, பல்வேறு விதமாக தெரியுதுன்னா அது ஏதோ பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம்.
பிரச்சனை இருக்குது.
ஓகே ஓகே ஆ
சரிங்களா? இதை நினச்சி உடனடியாக பயந்துக்கூடாது. இந்த பயிற்சியை தொடர்ந்து செய்யும் போது அவர்களோட மூளைத்திறனும் மூளையில் இருக்கக்கூடிய இரத்த ஓட்டங்களும் இரத்த நாளங்களும் சீரமைக்கப்படுது இந்த சின்ன பயிற்சியின் மூலமாக.
ம் ஓ சூப்பர். அப்போ இந்த பயிற்சியை வந்து ஒரு நீங்கள் ஒரு ரெமெடியாக சொல்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக இதை பண்ணணும்.
எக்ஸலண்ட். ஓகே okay,
இதுக்கு அடுத்த கட்டமாக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, குரு மருந்து 3 நாளைக்கு கொடுத்துட்டு இந்த 3 நாளைக்கு பிறகு இருக்கக்கூடிய கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனைகள், அவங்க உடம்புல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இந்த கம்ப்ளீட் வாதம் சம்மந்தப்பட்ட மருந்தை ஃபஸ்ட்டு ஒரு மண்டலம் கொடுக்குறோம்.
சூப்பர். நிறைய மருந்து மருந்துன்றார் இல்லையா? இந்த குரு மருந்துன்னு சொல்லும்போது நிறைய பேர் கேட்குறீங்க, இதுதான் குரு மருந்து. இதில் குரு மருந்து கலந்துருக்காங்க ஒரு சில சூரணங்கள் வச்சு. ஏன்னா குரு மருந்து பார்த்தீங்கன்னாக்கா தனியாக கொடுக்கும்போது அது அதாவது ஊசியில் தொட்டால் எவ்வளோ இருக்குமோ, ஒரு கண்மயிர் அளவோ இல்லை ஒரு கடுகளவோ அவ்வளோதான் இருக்கும். அதுவே பெரிய வீரியம் செய்யும். அப்போ இதில் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த வீரியம் பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயும் பரவும். இதுதான் குரு மருந்து. இதில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 2 ஸ்பூன் எடுத்து 3ஆக பங்கிட்டால் எவ்வளோ வரும், அந்த அளவு தான் எடுக்கணும். ஒரு இவ்வளோ தான் எடுக்கணும். 3 நாள் 3 வேளை எடுக்கணும். 3 நாளும் பத்தியம் இருக்கணும். இந்த 3 நாள்லே ஐயா சொன்ன இந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் தெரியும். அதாவது கை கால் ரொம்ப ஃபிட்னஸாக டைட்டாக இருக்கிறவங்களுக்கு கை கால் லூஸ் ஆன மாதிரி ஒரு ஃபீல் வரும். பயங்கரமாக உடம்பெல்லாம் பெயினாக இருக்கும், நடக்கவே முடியாது, அப்படியே அப்படியே ஒரு மாதிரி பிர்றன்னு இருக்கும். அது வந்து கொஞ்சம் வலி குறைஞ்சி இருக்கிற மாதிரி இருக்கும். சாப்பிடவே முடியாது, மனம் ஒரு மாதிரியாக இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் சாப்பிட்டு மனம் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கிற மாதிரி இருக்கும். பிபி அதிகமாக இருக்கிறவங்களுக்கு நார்மல் பிபி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஏதோ மனசில் கொஞ்சம் அப்படியே பஞ்சு மாதிரி பறக்கிற மாதிரி ஒரு ஃபீலு. அதே மாதிரி அந்த மனசு லகுவாகவும் உடம்பு அப்படியே லகுவாக இருக்கிற மாதிரி ஒரு ஃபீல் வர்ற மாதிரி இருக்கும். அந்த 3 நாளே இந்த பேரலைஸ்னால வந்த சிம்டம்ஸ்கள் குறையிறத ஒரு ஃபீல் பண்ண முடியும். இப்போ தண்ணி குடிச்சா எப்படி தொண்டை சில்லுன்னு போய் அந்த தாகம் தணிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் இருக்குதுல்ல, அது மாதிரி ஃபீல் பண்ண முடியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதுக்கப்புறம் ஐயா சொன்ன மாதிரி ஒரு சில மண்டலங்கள் அந்த மருந்துகளை கொடுக்கும்போது கண்டிப்பாக அதை ரிவர்ஸ் பண்ண முடியுன்றாரு. இது வந்து அவருடைய குருநாதர் பல்லாயிரக்கணக்கான பேர் கொடுத்து பார்த்தீங்கன்னா ரிசல்ட் எடுத்த ஒரு அற்புதமான மாமருந்து இந்த மாபெரும் குரு மருந்து. இந்த குரு மருந்து பார்த்தீங்கன்னாக்க இப்போ பேரலைஸ் வந்தவங்க பார்த்தீங்கன்னாக்கா இமீடியட்டாக போகிறாங்க, கோல்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அதுக்கு இன்ஜெக்ஷன் போட்டு சரி பண்ணிடுறாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில மாதங்கள் விட்டு போகிறாங்க, அதனால் நிறைய ட்ரீட்மெண்ட் செய்கிறாங்க. ஒரு சிலருக்கு 5 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம், 20 வருஷம் நிறைய ட்ரீட்மெண்ட் பார்த்தேன், ஓரளவுக்கு நடக்க முடியுது, இல்லை ஓரளவுக்கு ஸ்டெப்பை எடுத்து வைக்க முடியுது, ஆனால் தன்னுடைய வேலை செய்ய முடியலன்னு ஒரு கம்ப்ளைண்ட். ஒரு சிலர் படுத்து படுக்கையாக இருக்காங்க, என்ன பண்ணுறதுனே தெரியல, பெட் ரிட்டன் அப்படின்றாங்க.
தெரியல. கண்டிப்பாக
இப்போ இவங்களுக்கும் இந்த மருந்து கொடுத்தா சாத்தியமா?
கண்டிப்பாங்க. இந்த மருந்து வந்து அனைத்து வகையான வயதினருக்கும் அனைத்து வகையான நோயாளிகளுக்கும் பொதுவான பொருத்தமான மருந்து.
ஏற்றது மருந்து. Okay okay.
சின்ன குழந்தைகளுக்கு அவங்களுக்கான அளவு, பெரியவங்களுக்கு அவங்களுக்கான அளவு, படுத்த படுக்கையாக இருக்கிறவங்களுக்கு அவங்களுக்கான அளவு.
ம் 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 ம்
அந்த அளவின் பேரில் கரெக்டாக கொடுக்கும்போது கண்டிப்பாக அனைத்து வயதினருக்கும் நோயாளிகளுக்கும் இது பொருத்தமாக அமையும்.
ம் பிரச்சனை அமையும். ஏன் நேயர்களே, உங்களுக்கோ இல்லை உங்களை சார்ந்தவர்களுக்கோ உங்கள் ரிலேட்டிவ்க்கோ பக்கவாதம் இருக்கா? பல வருஷங்களாச்சு இல்லை பல மாதங்களாச்சு, படுத்து படுக்கையா இருக்காங்க, இல்லை உக்காடுறாங்க, எழுறாங்க, போறாங்க, வராங்க, அவங்களுடைய வேலையை அவங்களால செய்ய முடியல, நடக்கிறாங்க, போறாங்க, உக்காடுறாங்க, மற்றவங்க தான் அவங்களுக்கு சாப்பாடு ஊட்டணும், இல்லை ஓரளவுக்கு நடக்கிறாங்க, ஓரளவுக்கு அவங்க வேலை செய்ய முடியுது, இன்னும் நல்லா பெட்டராக இருந்தால் நல்லா இருக்கும், இப்படின்னு பல்வேறு கேள்விகள் இருக்கா? இந்த கேள்விகளுக்கான சிறப்பான வீடியோ தான் இந்த வீடியோ உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. மாபெரும் குரு மருந்து 3 நாள் 3 வேளை பத்தியம் இருக்கணும். ஒரு சில மண்டலங்கள் படித்த பட்டதாரி மூலம் கொடுக்குற அந்த மருந்துகளையும் ஆலோசனைகளும் தொடர்ந்து எடுத்துக்கும் போது நிச்சயமாகவே அதிலிருந்து வெளியே வந்துட முடியும், கண்டிப்பாக குணமாக்க முடியுன்றாரு. இது மாதிரி பிரச்சனை உள்ளவங்க கண்டிப்பாக இந்த வீடியோவை பார்த்து பயனடைஞ்சு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ வாழ்த்துக்கள். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை என்னோட சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.